நாய் சாப்பிட்டுவிட்டு ஒரு பெரிய எலும்பை போன் பக்கத்தில் வைத்து பெருமையாக உட்கார்ந்திருக்கும். அருகில் மரத்தில் ஒளிந்து பார்த்துக் கொண்டிருக்கும் குரங்கு. குரங்கு முகத்தில் குறும்பு சிரிப்பு. ம் குரங்கு மெதுவாக டிப் டிப் என்று நடந்து வந்து எலும்பை பிடித்து ஓடுகிறது. நாய் கண்களை பெரிதாகத் திறந்து வா வா என்று குரைக்கும். ஓ ஓ. குரங்கு கூரையின் மீது பாய்ந்து ஓடுகிறது. கீழே நாய் துரத்துகிறது. காமெடி மொமெண்ட்ஸ். குரங்கு வாழை இலையால் மூடி ஒளிக்கிறது. நாய் மூச்சு வீசி தும்முகிறது. நாய் வாழைப்பழத் தோலில் வழுக்கிறது. குரங்கு சிரித்துக்கொண்டே எலும்பை விடுகிறது. ஹஹாஹா. நாய் குரங்கை கட்டிப்பிடித்து பிடித்து விடுகிறது.
நாய் குரங்கை கட்டிப்பிடித்து பிடித்து விடுகிறது.
குரங்கு பயந்து போய் கையில் வைத்திருந்த வாழைப்பழத்தை கொடுக்கும்.
குரங்கு பயந்து போய் கையில் வைத்திருந்த வாழைப்பழத்தை கொடுக்கும். நாய் சிரித்து பார்த்து சாப்பிடுகிறது.
நாய் சிரித்து பார்த்து சாப்பிடுகிறது. நாய் எலும்பை சாப்பிடுகிறது. குரங்கு வாழைப்பழம் சாப்பிடுகிறது. பிறகு இருவரும் மாற்றிக்கொண்டு சிரித்துக்கொண்டே பகிர்ந்து சாப்பிடுகிறார்கள். இறுதி ஷாட். நாய் அண்ட்.